சூரிற் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரிற் கதியன்றி வேறிலை காண் தண்டு தாவடி போய்த் தேரில் கரியிற் பரீஇத் திரிபவர் செல்வம் எல்லாம் நீரில் பொறி என்றறி யாத பாவி நெடு நெஞ்சமே. இந்த பாடலின் பொருள், படைகளுடன் யுத்தத்திற்கு சென்று தேரின் மீதும் யானையின் மீதும் குதிரையின் மீதும் ஏறி உலாவும் அரசரின் செல்வமெல்லாம் நீரில் எழுதிய எழுத்துக்கு நிகரென்று அறியாத பாவி நெஞ்சமே, சூரனிடத்தும் கிரௌஞ்ச கிரியினிடத்தும் கதிர்வேல் எறிந்தவனின் தொண்டர் கூட்டத்தை சார்வதை விட வேறு கதி இல்லை என்பதை காண்பாய். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்கார் சாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசு எதை நோக்கி போய்கிட்டே இருக்கான், அதாவது நம்ம எதை பெருசாக நினைக்கிறோம், ஒரு பெரிய கார் வச்சிருந்தா அப்பா இவர் எவ்வளோ பெரிய கார் வச்சிருக்காருங்க, எவ்வளோ பெரிய வீடு வச்சிருக்காருங்க, எவ்வளோ பெரிய பணக்காரருங்க அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இல்லாமல் என்ன சொல்றாரு, அதெல்லாம் வந்து நீரில் எழுதுன எழுத்து மாதிரியா, நீரில் எழுத்து நின்னா எழுத்து எழுதுனா எங்கேயா நிற்குமா? நிற்காது. அந்த அளவு அது ஒரு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்றாரு. சரி, நாம் வந்து போன பாட்டில் கேட்டிருப்பார் இல்லைங்களா, எப்படி நான் உன் பாதத்தை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் அவரே பதில் சொல்றார். நம்ம ஒன்றும் பெருசாக பண்ண வேணாம், நாம் வந்து இந்த முருகனோட குரூப்போட போய் சேர்ந்துட்டா போதும். முருகன் குரூப்னா யாருங்க? முருகனுக்குன்னு சில தொண்டர்கள் இருப்பாங்க. அவங்க யாருன்னா பாம்பன் சுவாமிகள், அப்புறம் சரபம் தண்டபாணி சுவாமிகள், வள்ளலார், இவங்கெல்லாம் வந்து என்னன்னா முருகனை நேரில் பார்த்தவங்க, முருகனை கும்பிட்டவங்க. அவங்கள பிடிச்சாலே நாம் வந்து முருகன் கிட்ட நெருங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்கே பாடுறார். மிக்க நன்றி.